Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு அரசாங்கத்திற்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். இலங்கையின் சுற்றுலாத்துறையில் பாரிய மாற்றம், அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு. கிளிநொச்சியில் கோர விபத்து, மூவர் படுகாயம். தொழிற்சாலை ஒன்றில் அதிகாலை ஏற்பட்ட அனர்த்தம், ஒருவர் பலி, மூன்று பேர் வைத்தியசாலையில். கோர விபத்தில் சிக்கி பல்கலைக்கழக மாணவர் உயிரிழப்பு. நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்ட வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் ஐவர் கைது. தமிழர் பகுதியில் அணைக்கட்டை புனரமைக்குமாறு விவசாயிகள் கோரிக்கை. விபத்தில் உயிரிழந்த இளைஞன் சடலத்துடன் ஆர்ப்பாட்டத்தில் மக்கள். பிற்பகலில் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையின் மாகாண சபைகள் உட்பட பொதுச் சேவையாளர்களின் சம்பளங்களுக்கான செலவுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி குறித்த செலவானது பதினைந்து புள்ளி ஆறு சதவீதம் அதிகரித்து ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து புள்ளி ஒரு பில்லியன் ரூபாயாக உயர்ந்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் அதே காலப்பகுதியில் இந்த செலவு நானூற்றி எண்பது புள்ளி மூன்று பில்லியன் ரூபாவாக இருந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பொது நிர்வாக சுற்றறிக்கை இலக்கம் பத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் படி பொதுச் சேவையாளர்களின் அடிப்படை சம்பளம் அதிகரிக்கப்பட்டமையே இந்த செலவு அதிகரிப்பிற்கு முக்கிய காரணமாகும் என கூறப்பட்டுள்ளது. இதேவேளை ஓய்வூதிய செலவுகளும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் பத்து புள்ளி எட்டு சதவீதம் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த காலப்பகுதியில் ஓய்வூதிய செலவு இருநூற்றி எட்டு புள்ளி நான்கு பில்லியன் ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் இந்த செலவு நூற்றி எண்பத்தி எட்டு புள்ளி ஒரு பில்லியன் ரூபாவாக பதிவாகியிருந்தது. ஓய்வூதிய கொடுப்பனவுகளில் ஏற்பட்ட அதிகரிப்பு மற்றும் ஓய்வூதியதாரர்களின் எண்ணிக்கை அதிகரித்தமையே இந்த செலவு உயர்வுக்கு காரணமாகும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் சுற்றுலாத்துறையில் விரைவான வளர்ச்சி அடைய சுற்றுலா சட்டத்தில் திருத்தம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வெளிவிவகாரம் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். சுற்றுலாத்துறையை மேம்படுத்த இந்த அரசாங்கம் நீண்டகால திட்டத்தையும் மற்றும் இலக்கையும் கொண்டுள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். சுற்றுலாத்துறையை மேம்படுத்த அனைத்து நிறுவனங்களின் ஒன்றிணைப்பது அவசியம் என்பதால் இதற்காக ஒரு தேசிய சுற்றுலா ஆணைக்குழு ஒன்றை நிறுவுவதற்கு எதிர்பார்த்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தேசிய சுற்றுலா ஆணைக்குழு மூலம் மாவட்ட மட்டத்தில் மற்றும் சுற்றுலா வலய மட்டத்திலும் கூட்டு சுற்றுலா குழுக்களை நிறுவுவதற்கான திட்டங்கள் தயாரிக்கப்பட்டு வருவதாகவும் மற்றும் இதற்காக ஒரு புதிய சட்டம் கொண்டு வரப்படும் எனவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த நோக்கத்துக்காக தற்போதுள்ள சட்டங்கள் போதுமானதாக இல்லாததால் இந்த சுற்றுலா சட்டம் திருத்தப்படுவதுடன் அந்த பொறுப்பு நிபுணர்கள் குழுவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சியில் விபத்தில் சிக்கி மூன்று பேர் படுகாயமடைந்துள்ளனர். குறித்த விபத்து சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. கிளிநொச்சி இயக்கச்சி பகுதியிலேயே குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், யாழ்ப்பாணத்திலிருந்து கிளிநொச்சி நோக்கி சென்ற காரும் மற்றும் கிளிநொச்சியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி வந்த டிப்பருமே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதில் டிப்பர் சாரதியும் மற்றும் காரில் பயணித்தவர்களும் படுகாயமடைந்துள்ளனர். இந்த நிலையில் முப்பத்தி எட்டு வயதுடைய தமிழ்ச்செல்வன் கதிர், அறுபத்தி மூன்று வயதுடைய வேலாயுதம் சர்வேந்தன் மற்றும் இருபது வயதுடைய ஜெகன் மனுசன் ஆகியோரை இவ்வாறு படுகாயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யட்டியாந்தோட்டை கிரிபோருவ தோட்டத்தில் அமைந்துள்ள ரப்பர் தொழிற்சாலையில் கொதிகலன் வெடித்ததில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இன்று காலை எட்டு மணியளவில் ஏற்பட்ட இந்த விபத்தில் மேலும் மூன்று பேர் படுகாயமடைந்து கரவனெல்ல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த விபத்தில் கிரிபோருவ தோட்டத்தைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயது இளைஞர் உயிரிழந்துள்ளார். ரப்பர் தயாரிப்பிற்காக ரசாயனங்களை கலக்கும் கொதிகலன் எதிர்பாராத விதமாக வெடித்ததினால் குறித்த விபத்து ஏற்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ருவன்வெல்ல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மதுகம ஹரிண வீதியில் கிரிக்கெட்டிய சந்தியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக மதுகம தலைமையக போலீசார் தெரிவித்தனர். நேற்று காலை மோட்டார் சைக்கிள் ஒன்று சாலையை விட்டு விலகி தனியார் பேருந்துடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது.
இந்த விபத்தில் மினிபாய தவளம பகுதியில் உள்ள தனியார் பல்கலைக்கழகத்தில் பயிலும் மாணவரான அகலுவத்த கம்கானங்கே கசிரு சந்தீபா என்பவர் உயிரிழந்துள்ளார். மதுக்கமவிலிருந்து ஹொரணை நோக்கி மோட்டார் சைக்கிளில் பயணித்த இளைஞர் ஹெரிக்கட்டிய சந்தையில் மோட்டார் சைக்கிளின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையை விட்டு விலகி ஹொரணையில் இருந்து மதுக்கம நோக்கி பயணித்த தனியார் பேருந்துடன் மோதியதில் இளைஞர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து தொடர்பாக பேருந்து சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். இதுகுறித்து மதுக்கம தலைமையக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தீர்வை வரியின்றி நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்ட வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் ஐந்து பேர் காலியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். முழு நாடுமே ஒன்றாக தேசிய வேலை திட்டத்தின் ஒரு பகுதியாக காலியில் இன்று மாலை காலியில் நேற்று மாலை நடத்தப்பட்ட விசேட தேடுதலின் போது சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். தொன்னூற்றி ஐந்து மூட்டைகளில் சுமார் பத்தொன்பதாயிரம் சிகரெட்டுகள் இதன் போது பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் அதன் அதன் மதிப்பு சுமார் இரண்டு மில்லியன் ரூபாய் என்று போலீசார் தெரிவித்தனர். கைதான சந்தேக நபர்கள் போத்தல் மற்றும் மிலித்துவ பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என்று போலீசார் தெரிவித்தனர். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பில் அணைக்கட்டுகளை புனரமைக்காததால் முன்னூறு ஏக்கர் நிலங்களில் பயிரிட முடியவில்லை என்று விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். புதுக்குடியிருப்பு கிழக்கு கமக்கார அமைப்பின் கீழுள்ள சித்தாறு, சிவசாமி மற்றும் வீரசிங்கம் ஆகிய மூன்று அணைக்கட்டுகள் எண்பத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் மதிப்பிலான உலக வங்கி நிதியுதவியுடன் புதிதாக அமைக்கப்பட்டு வருகின்றன. எனினும் இந்த பணிகள் நீண்ட நாட்களாக முடிவுறாத நிலையில் உள்ளதால் விவசாயிகள் கடும் அதிருப்தி வெளியிட்டுள்ளனர். சித்தாறு அணைக்கட்டு தற்போது ஆர்ப்பாட்ட கட்ட சித்தாறு அணைக்கட்டு தற்போது ஆரம்பகட்ட பணிகளில் உள்ளது. சிவசாமி அணைக்கட்டில் கதவு பொருத்தும் பணி இன்னும் தொடங்கப்படாத நிலையில் காணப்படுகிறது. வீரசிங்கம் அணைக்கட்டின் பணிகள் இடைநடுவில் நிறுத்தப்பட்டுள்ளன. இதனால் மூன்று அணைக்கட்டுகளும் முழுமையாக பயன்பாட்டுக்கு வராத நிலையில் விவசாயிகள் விரைவில் பணிகளை முடிக்க கோரிக்கை விடுத்துள்ளனர். விவசாயிகளின் கோரிக்கையை அடுத்து காலநிலைக்கு சீரமையான நீர்ப்பாசன விவசாய திட்ட பணிப்பாளர், உலக வங்கியின் இலங்கை பிரதிநிதி, கமநல அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் உள்ளிட்ட குழுவினர் நேற்று அணைக்கட்டுகளுக்கு சென்று அவற்றின் நிலைமைகள் தொடர்பில் நேரில் ஆய்வு மேற்கொண்டனர். இந்த பணிகள் கடந்த ஏப்ரல் மாதம் ஆரம்பிக்கப்பட்டு மூன்று மாதங்களில் நிறைவு செய்யப்படும் என ஒப்பந்தக்காரர்கள் தெரிவித்திருந்த போதிலும் கடந்த இரண்டு மாதங்களாக வேலையில் இடைநிறுத்தம் ஏற்பட்டுள்ளதுடன் ஒவ்வொரு காரணங்களை கூறி வருவதாக விவசாயிகள் குற்றம் சுமத்தினர். இதனையடுத்து ஒப்பந்தக்காரர்கள் எதிர்வரும் நவம்பர் நான்காம் தேதி முதல் பணிகளை மீண்டும் ஆரம்பிப்பதாக உறுதியளித்தனர்.
மேலும் நவம்பர் பதினைந்தாம் தேதிக்குள் பணிகளை ஆரம்பிக்க தவறின் அவர்களின் ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டு மாற்று வழியில் புனரமைப்பு மேற்கொள்ளப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். தலவாக்கலையில் இளைஞர் ஒருவரின் மரணத்துக்கு நீதி கோரி பாரிய போராட்டம் ஒன்று வெடித்துள்ளது. தலவாக்கலை நகரில் கடந்த பத்தொன்பதாம் தேதி இடம்பெற்ற விபத்தில் படுகாயமடைந்து நுவரெலியா மாவட்ட வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த இளைஞர் வயது இருபத்தி எட்டு ஒருவர் நேற்று இரவு மரணமடைந்தார். விபத்து ஏற்படுத்திய நபர் பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கும் நிலையில் பிரேத பரிசோதனைக்கு பின்னர் உயிரிழந்த இளைஞரின் சடலம் ஊர்தி மூலம் டெவனில் உள்ள அவரது இல்லத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. அதன்போது குறித்த ஊர்தியை மறித்தவாறு தலவாக்கலை நகர மத்தியில் நூற்றுக்கணக்கான வாகனங்களுடன் மக்களும் சுமார் நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் ஏற்பட்ட வாகன நெரிசலை கட்டுப்படுத்த சென்ற காவல்துறையினருக்கும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கும் இடையில் முறுகல் ஏற்பட்டது. இறுதியில் தலவாக்கலை காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரி சம்பவ இடத்துக்கு விரைந்து எதிர்வரும் திங்கட்கிழமைக்கு முன்னர் விபத்துக்குடன் தொடர்புடைய நபரை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதாக உறுதியளித்தார். இதனைத் தொடர்ந்து மக்கள் தங்கள் ஆர்ப்பாட்டத்தை கைவிட்டு உடலத்தை கொண்டு செல்ல அனுமதித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி நள்ளிரவுக்கு பின்னர் தலவாக்கலை நகரில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பட்டாசு கொளுத்தி கொண்டிருந்த இரண்டு இளைஞர்கள் மீது அதிவேகமாக வந்த பாரவூர்தி ஒன்று மோதியது. இதனை அடுத்து விபத்து ஏற்படுத்திய சாரதி வாகனத்துடன் தப்பியோடிய நிலையில் படுகாயமடைந்த இளைஞர்கள் இருவரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். அவர்களில் ஒருவரே நேற்று இரவு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. சப்ரகமுவ, மத்திய, தெற்கு மற்றும் உவா மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்திலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. தீவின் பிற பகுதிகளில் முக்கியமாக சீரான வானிலை நிலவும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிகாலையில் மத்திய, சப்ரகமுவ மற்றும் உவா மாகாணங்களில் சில இடங்களில் மூடுபனியுடன் கூடிய கானல் நிலை எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள்.